பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஏன் என்றதான தலைப்பிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடுகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு நாம் சிலுவையின் மேல் விலாசம் என்கிறதான ஒரு தலைப்பின் கீழே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஏன் அந்த மேல் விலாசம் எழுதப்பட்டது என்றதான தலைப்பிலே நாம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட பொழுது பிலாத்து ஒரு மேல் விசா விலாசத்தை எழுதி அதை சிலுவையிலே அவர் மாட்டி வைக்கிறார் என்று சொல்லி நாம் யோவான் சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டுமான வசனங்கள்ல நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மேல் விலாசம் நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப தெரியும், பிரபலமானது. எங்க நம்ம சிலுவையை பார்த்தாலும் அந்த சிலுவையில இந்த விலாசம் இருக்கும். INRI INRI என்கிறதான ஒரு மேல் விலாசம் எழுதப்பட்டிருக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அது மூன்று பாஷையிலே எழுதப்பட்டதாக வேத வசனம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எபிரேயு, கிரேக்கு, லத்தீன் பாஷையிலே அந்த பாஷ அந்த வார்த்தை எழுதப்பட்டது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்தது நாம பார்க்கும் பொழுது இருபத்தி ஓராம் வசனத்திலே யூதருடைய பிரதான ஆசாரியர்கள் போய் பிலாத்துவிடத்துல போய் கேட்கிறார்கள், நான் யூத இவன் யூதனுடைய ராஜா என்று நீர் எழுதாமல் நான் யூதனின் ராஜா என்று இவன் சொன்னான் என்று எழுதும் என்று சொல்லி அவர்கள் அந்த வார்த்தையை வாசித்த உடனே கோவப்பட்டு பிலாத்துவோடு கூட வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். ஆனால் பிலாத்து சொல்லிவிடுகிறார், நான் எழுதினது எழுதினது என்று சொல்லி. அன்பான பிள்ளை, இந்த வார்த்தையை வாசித்த யூதர்கள் ஏன் கோபப்பட வேண்டும்? அந்த வார்த்தையில் அப்படி என்ன மர்மம் இருக்கிறது என்றதான காரியத்தை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இடம் எருசலேம் நகருக்கு சமீபமாய் இருந்ததாக சமீபமாய் இருந்ததாக பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. எனவே அநேகர், யூதரில் அநேகர் அவர்கள் அந்த மேல் விலாசத்தை வாசித்தார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அதனால எல்லாரும் அதை வாசிக்கிறார்கள் என்று சொல்லி யூத பிரதான ஆசாரியர்கள் போய் பிலாத்துவோட அந்த எழுத்தை மாற்றும்படி கேட்கிறார்கள். அன்பான பிள்ளைகளே, இந்த INRI என்பது என்ன பாஷை? நம்ம நினைக்கிறோம் ஒவ்வொரு பாஷைக்கும் ஒவ்வொரு எழுத்து, அதனால வந்துட்டு அது எழுதப்பட்டிருக்கணும் அப்படின்னு பார்த்தால் ஒவ்வொரு பாஷைக்கும் ஒரு எழுத்து என்று சொல்லி சொன்னாலும் மூணு எழுத்து வரணுமே. INRI நாலு எழுத்து இருக்குதே, அதுல என்ன விஷயம் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது அன்பான பிள்ளைகளே, அதை தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அந்த INRI என்பது அன்பான பிள்ளைகளே லத்தீன் பாஷை. இன்றைக்கு லத்தீன் பாஷையில் இருக்கக்கூடிய அந்த எழுத்து மட்டும்தான் மிக பிரபலமாக இருக்கிறது.
இன்றைக்கு அதை நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக அந்த I N R I என்பதற்கு என்ன அர்த்தம் என்று சொல்லி மூன்று பாஷையிலேயும் அந்த வார்த்தைக்குரிய அர்த்தத்தை, அந்த வார்த்தைகளையும் நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக I N R I, இது கிரேக்க பாஷையோ எபிரேய பாஷையோ அல்ல, லத்தீன் பாஷை. அன்பார்ந்த பிள்ளை, அதுக்கான அர்த்தத்தை நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு. I N R I என்றதான வார்த்தைக்கு அர்த்தம் I for Iesous, N for Nazarenus, R for Rex, I for Iudaeorum. I N R I என்று சொன்னால் லத்தீன் பாஷையிலே ஈசூஸ் நசரேனியஸ் ரெக்ஸ் இடோரியம். இதனுடைய அர்த்தம் என்ன? நசரேனாகிய இயேசு யூதர்களுடைய ராஜா. இது I N R I என்பது லத்தீன் பாஷையினுடைய சுருக்கம். இயேசு நசரேனாகிய இயேசு யூதரின் ராஜா என்றதான வார்த்தையினுடைய லத்தீன் வார்த்தையின் சுருக்கம் தான் I N R I. சரிங்களா? அடுத்தது நாம் இப்போ கிரேக்க பாஷையில பார்க்க போகிறோம். மூன்று பாஷையிலே பிலாத்து அந்த மேல் விலாசத்தை எழுதினான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இப்போ கிரேக்க பாஷையிலே அது எப்படி எழுதப்பட வேண்டும் என்று சொன்னால் ஐஎன்பிஐ என்று சொல்லி எழுதப்படணும். ஐஎன்பிஐ என்று சொல்லி எழுதப்படணும். இன்றைக்கு அது மறைந்து விட்டது. அது ஏன் மறைந்து விட்டது? I N R I Latin வார்த்தை மட்டும் ஏன் நிலைத்திருக்கிறது என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஐஎன்பிஐ என்று சொன்னால் கிரேக்க பாஷையிலே நான் அதை உங்களுக்கு வாசிக்கிறேன். அயோசோஸ் ஹோ நசரேனியஸ் ஹோ பெசிலியோன் டொம் அயோடான் என்றதான வார்த்தை. அயோசஸ் ஹோ நசரேனியஸ் ஹோ பெசிலியஸ் டம் அயோடன். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? ஐஎன்பிஐ என்று சொன்னால் நசரேனாகிய இயேசு யூதர்களுடைய ராஜா. ஐஎன்பிஐ. ஐஎன்ஆர்ஐ லத்தீன் பாஷை, ஐஎன்பிஐ கிரேக்க பாஷை. அர்த்தம் ஒன்றுதான். இப்போ எபிரேய பாஷையை நாம் வாசிப்போம் என்று சொன்னால் அது இப்படியாக இருக்கு இருக்கிறது. Y H W H, Y H W H, இது இங்கிலீஷ்ல இருக்குது. இது எபிரேயத்தில் எப்படி எழுதப்பட்டிருக்கும் என்று சொன்னால் நாம் பார்க்கும் பொழுது எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யெஷுவா ஹா நர்சரி ஹா மெலஹ் ஹயோ ஹா யகுதீன். யெஷுவா ஹா நர்சரி ஹா நர்சரி வாம் யா மெலஹ் ஹா யஹூதீன் என்ற வார்த்தை. அன்பார்ந்த பிள்ளைகளே, இது ஷார்ட் ஃபார்ம்ல அவர் எழுதுகிறார். இது வந்துட்டு எபிரேய உச்சரிப்பு. இப்பொழுது நான் வாசித்தது உங்களுக்கு எபிரேய உச்சரிப்பு. இது எபிரேய பாஷையிலே எப்படி அவர் எழுதிட்டான்னு கேட்டீங்க, சுருக்கமாக எழுதும் பொழுது அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கிலீஷ்ல வந்து டபிள்யூ ஹெச் ஒய் ஹெச் டபிள்யூ H, அதனுடைய அர்த்தம் என்ன? யாவே. யாவே யாவேன்னு சொன்ன நமக்கு தெரியும், யெகோவா தேவன். எபிரேய பாஷையிலையும் யாவே என்றுதான் சுருக்கமே அவர் எழுதி வைத்திருக்கிறார். நசரேயனாகிய இயேசு யூதரின் ராஜா, அந்த வார்த்தை எபிரேயத்தில் சுருக்கமாக எழுதும் பொழுது அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யாவே என்று சொல்லி எழுதி எழுதப்பட்டது. பிலாத்து யூதர் அல்ல, அவருக்கு எபிரேய மொழி வந்துட்டு பெருசா தெரியாது, அவர் ஒரு கிரேக்கர் சொல்லப்போனா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த யாவே என்ற வார்த்தை யூதர்கள் தேவையில்லாம பயன்படுத்தவே மாட்டாங்க. இவர் என்ன பண்ணாருன்னு சொன்னா, இதை சுருக்கமா எபிரேய பாஷையில நசரேயனாகிய இயேசு யூதன் ராஜா என்ற வார்த்தை சுருக்கமாக யாவே என்று சொல்லி வந்து விட்டது. இப்ப இதை பார்த்த யூதர்கள் எல்லோருமே, இயேசு சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிறார், அவருடைய தலை மேலே யாவே என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது, எபிரேய பாஷையிலே யாவே என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதனுடைய அர்த்தம் எல்லாருக்கும் பெரிய ஒரு ஷாக்கு, இன்னொரு பக்கம் எல்லாருக்கும் கோபம். இந்த வார்த்தையை பிரதான ஆசாரியர்கள் வாசிக்கும் பொழுது அவர்களுக்கு எரிச்சல் வருகிறது. எரிச்சல் வந்து யூ அந்த பிலாத்துவோடு கூட வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். நீ எப்படி எழுதலாம் யாவே என்று சொல்லி, அந்த வார்த்தையை முதல்ல எடு, அதனுடைய ஷார்ட், அது அதாவது யூதருடைய ராஜா நசரேயனாகிய இயேசு யூதரின் ராஜா என்றதான ஷார்ட் ஃபார்ம் யாவே என்று இருக்கிற அந்த வார்த்தையை முதல்ல எழு எடுத்துட்டு நான் யூதரின் ராஜா என்று சொல்லி இவன் சொன்னதாக எழுது என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஆனால் மாற்றவில்லை. பிலாத்து அதை தெரிந்து எழுதினாரோ தெரியாமல் எழுதினாரோ தெரியல. ஆனால் ஒரு காரியத்தை முழு உலகுக்கும் மறைமுகமாக கர்த்தர் பிலாத்துவின் மூலமாய் சொல்ல வைத்தார். அது என்னவென்று சொன்னால், சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறவர் சாதாரணமான மனிதன் அல்ல, அவர் வார்த்தையாகிய தேவன். சிலுவையிலே யார் தொங்கிக் கொண்டிருக்கிறார்? பிதாவாகிய தேவனே மாமிசத்திலே இயேசுவாக வெளிப்பட்டு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார் என்றதான விதத்திலே அவருடைய சிலுவையின் மேலே கிரேக்க பாஷையிலே எபிரேய பாஷையிலே யாவே என்று எழுதப்பட்டது. அந்த யாவே என்ற வார்த்தையை வாசித்த பிரதான ஆசாரியர்களுக்கும் யூதர்களுக்கும் பொறுக்க முடியல, இவன் எப்படி யாவே ஆக முடியும் என்று சொல்லி. எனவேதான் பிலாத்துவோடு கூட வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மூணு வார்த்தைகளும் சிலுவையிலே சாதாரணமா பார்த்தா இருந்திருக்கணும். மூணு பாஷையில, I N R I Latin, I N B I Greek. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்தது W H A Y H W H Yahweh, இது இங்கிலீஷ். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது எபிரேயத்தில் எழுதப்பட்டிருக்கணும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் இன்றைக்கு எபிரேய பாஷையும் இல்லை, கிரேக்க பாஷையும் இல்லை, லத்தீன் பாஷையினுடைய சுருக்கம் மட்டும்தான் I N R I எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் சிலுவையில் இன்றைக்கு காணப்படுகிறது. காரணம் என்னன்னு சொன்னால், இந்த ரோமர்களுடைய தாய்மொழி எது என்று சொன்னால் இந்த லத்தீன். தெலுங்கு பைபிள்ல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, இது லத்தீன் பாஷை என்று சொல்லி தமிழ்ல இருக்குது. ஆனா தெலுங்கு பைபிள்ல மொழிபெயர்ப்புல இது ரோம பாஷை என்று சொல்லி இந்த லத்தீன் வார்த்தைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த லத்தீன் யாருடைய பாஷை என்று சொன்னால் ரோமர்களுடைய பாஷை, ரோமர்களுடைய தாய் பாஷை, தாய்மொழி. கிரேக்கு அன்றைக்கு அலெக்சாண்டர் மூலமாக முழு உலகுக்கும் அது ஆட்சி மொழியாக பிரகடனப்படுத்தப்பட்டது, பிரபலப்படுத்தப்பட்டது.
எல்லாருக்குமே கிரேக்க மொழி தெரியும். ஆனால் ரோமர்களுடைய தாய்மொழி எதுன்னு சொன்னார் லத்தீன். இப்போ கிறிஸ்தவம் ரோமர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே ஆதி திருச்சபை வாழ்ந்த பொழுது அவர்கள் தங்களுடைய தாய்மொழியை மட்டும் வைத்துவிட்டு மற்ற ரெண்டு பாஷைகளையும் கிரேக்கையும் எபிரேயத்தையும் சிலுவையிலிருந்து எடுத்து விட்டார்கள். இதுதான் சிலுவையிலே INRI என்றதான லத்தீன் வார்த்தையினுடைய சுருக்கம் மட்டும் காணப்படுவதற்கு காரணம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எது எப்படியா இருந்தாலும் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் யாவே மாமிசத்தில் வெளிப்பட்டவர். சர்வ வல்லமையுள்ள தேவன் மாமிசத்தில் இயேசுவாக வெளிப்பட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை கண்டவன் பிதாவை காண்கிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்காக எனக்காக சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்பமான பரலோகத்தை விட்டு, மகிமையான பரலோகத்தை விட்டு உங்களுக்காக எனக்காக அடிமையின் ரூபமாய் மனுஷ சாயல் எடுத்தார். நமக்காக மரிக்க அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். அவருடைய மரணத்தின் மூலமாக நம்மை தேவனோடு கூட ஐக்கியப்படுத்தினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அவருடைய தியாகத்தை நினைத்து நாம் நன்றி சொல்லுவோமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, INRI என்றதான ஆண்டவர் அந்த வார்த்தையுடைய சுருக்கத்தை நாங்கள் தியானிக்க எங்களுக்கு நீ உதவி செய்தீர். ஆண்டவரே, எங்களை ஆண்டவரை மீட்பதற்காக நீர் அடிமையின் ரூபம் எடுத்தீர், மனுஷ சாயலாய் மாறினீர். ஆண்டவரே அப்பா, எங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நீ அதை செய்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அந்த சிலுவையின் ஆசீர்வாதங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாயிருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.